Mind Blowing Vellore.
என் இனிய Vellore மக்களுக்கு கலைமகள் இளங்கோ-வின் அன்பான வணக்கங்கள். நாம் எந்த பதவியில் இருந்தாலும், எந்த பொறுப்பில் இருந்தாலும், எந்த ஒரு ஃபேமிலி இருந்தாலும் அந்த நிலையில் இருப்பது, அந்த வாழும்போது அந்த நிலையில் சிறப்பாக வாழ்வது என்பது மிக முக்கியமான விஷயம். ஒரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் நகரத்திற்கு வீதி உலா வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய கால் செருப்பானது அறுந்துவிட்டது. கால் செருப்பு அறுந்த பிறகு அவருடன் வந்திருந்த மந்திரி அவர்கள் அருகில் இருந்த ஒரு வீட்டிற்கு சென்று, அரசனுடைய கால் செருப்பானது அறுந்துவிட்டது, இதை வீட்டில் வைத்து விடுங்கள், நான் நாளை வந்து ஆட்களை அனுப்பி எடுத்துக் கொள்கின்றேன் என்று சொன்னார். உடனே அந்த வீட்டுக்காரன், அடடா, அரசனுடைய செருப்பை என் வீட்டில் பிறகு நான் மிகவும் கொடுத்து வைத்தவன், அதுக்கென்ன, வைத்து விட்டு போங்கள், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அரசனும் மகிழ்ந்தான். அவர்கள் சென்று விட்டார்கள். பிற்காலத்தில் அதே அரசன் இறந்து விட்டான். இறந்துவிட்டு அவருடைய சவ ஊர்வலம் சென்று கொண்டிருக்கிறது. அதே வீட்டு அருகில் வரும்போது மிக பயங்கரமான ஒரு மழை பெய்கிறது. அதை அவருடைய அரசருடைய இறந்த சடலத்தை எடுத்துக்கொண்டு வந்திருந்தவர்கள் இவ்வளவு மிக மோசமான மழை வந்ததால் அதை தொடர்ந்து எடுத்து செல்ல முடியாமல் அந்த வீட்டுக்காரரிடம், நாங்கள் இதை வைத்துவிட்டு, அரசருடைய சடலத்தை வைத்துவிட்டு மழை நின்றவுடன் எடுத்து செல்கிறோம் என்று சொன்னான். அதற்கு அதே மனிதன், அரசருடைய பிணத்தை எல்லாம் இங்கே வைக்காதீர்கள், தயவுசெய்து பிணத்தை எல்லாம் இங்கே வைக்காதீர்கள் என்று சொல்லி, உடனடியாக நீங்கள் இங்கே எடுக்காவிட்டால் நான் வேறு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எந்த ஒரு மனிதனும் தந்தையாக இருக்கும்போதோ, தாயாக இருக்கும்போதோ, அதிகாரியாக இருக்கும்போதோ, மிகப்பெரிய அதிகாரியாக இருக்கும்போதோ கிடைக்கும் மரியாதை, கௌரவம் அந்த பதவியிலிருந்து சென்ற பின் ஒரு இம்மி அளவு கூட கிடைக்காது. எனவே பதவி மோகத்தில் அலையாதீர்கள். வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.